முகிலன் அவள் அழுவதை கண்டு கொள்ளாமல் வண்டியை ஓட்டினான். அபர்ணா அழுதழுது அப்படியே உறங்கிப் போனாள். வரும் வழியில் முகிலன் சாப்பிடுவதற்காக ஹோட்டலில் வண்டியை நிறுத்திவிட்டு அபர்ணாவை பார்த்தான். அவள் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அழுததில் அவள் முகமே வீங்கி போயிருந்தது. கன்னங்களை துடைத்து துடைத்து சிவந்திருந்தது. எழுந்திரு, ஹோட்டல் வந்துருச்சு, சாப்பிடலாம் வா என்று அவன் எழுப்பியதும் அபர்ணா கண்களை மெதுவாக திறந்து பார்த்து, எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடு என்று கூறிவிட்டு மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டாள். இதற்கு மேல் இவளிடம் பேசி பிரயோஜனமில்லை என்று முகிலன் எதுவும் சொல்லாமல் காரிலிருந்து இறங்கினான். கார்கதவு மூடும் சத்தம் கேட்டவுடன் அபர்ணா மெதுவாக கண்களை திறந்து பார்த்தாள். முகிலன் ஹோட்டலை நோக்கி நடப்பதை பார்த்ததும் அபர்ணாவுக்கு கோபம் வந்தது. திமிரு பிடிச்சவன் அந்த திட்டு திட்டிருக்கான், சமாதானப்படுத்துறானா பாரு, ஏதோ கோபத்துல சாப்பாடு வேணான்னு சொன்னா அப்படியே இறங்கி போயிடுவானா என்று கூறிவிட்டு வயிற்றை தொட்டு பார்த்தாள். வயிறு கடமடா என்று சத்தம் போட்டது. ஒழுங்காக இறங்கி சென்றிருக்கலாம், தேவையில்லாமல் வரட்டு கௌரவம் பார்த்து விட்டோம், பசி வயிற்றை கிள்ளுகிறதே என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். அரை மணி நேரம் கழித்து முகிலன் ஹோட்டலில் இருந்து வெளியே வந்தான். அவன் கையில் பொட்டலத்துடன் வருவதை பார்த்ததும் மறுபடியும் தூங்குவது போல் நடித்தாள். அவன் கதவை திறந்து அவள் மடியில் பொட்டலத்தை வைத்துவிட்டு வண்டியை கிளப்பினான். முகிலன் அவளை ஒரு முறை திரும்பி பார்த்தான். அவள் அப்பொழுதும் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருப்பது அப்பட்டமாக தெரிந்தது. இவ்வளவு திட்டிருக்கோம், கொஞ்சமாவது வாயை திறந்து பண்ணது தப்புன்னு சொல்றாளா இவ என்று நினைத்துக் கொண்டே வண்டியை ஓட்ட ஆரம்பித்தான். சிறிது தூரம் சென்றதும் அபர்ணா தூக்கத்திலிருந்து எழுவது போல் பாவனை செய்துவிட்டு, எனக்கு தான் வேண்டாம்னு சொன்னேனே, அப்புறம் எதுக்கு சாப்பாடு வாங்கின என்று கோபமாக கேட்டாள். முகிலன் பதில் ஏதும் சொல்லாமல் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். தெருவோரத்தில் நாய்கள் நிற்பதை பார்த்தவுடன் வண்டியை ஓரமாக நிறுத்தினான். அவள் மடியிலிருந்த பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு கார்கதவை திறந்த பொழுது அபர்ணா அவன் எதற்காக நிறுத்தியிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு உடனே அவன் கையை பிடித்தாள். எனக்கு பசிக்குது, நானே சாப்பிடுறேன் என்று அவள் கூறியவுடன் முகிலன் அவளை முறைத்துவிட்டு மறுபடியும் பொட்டலத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு வண்டியை கிளப்பினான். அவள் பசி தாங்க மாட்டாள் என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவன் திரும்பி பார்த்த பொழுது அவள் அவசர அவசரமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அவள் சாப்பிட்டு முடித்தவுடன் தண்ணீர் பாட்டிலை அவளிடம் நீட்டினான். தண்ணீரை குடித்துவிட்டு மறுபடியும் தூங்குவது போல் கண்களை மூடிக்கொண்டாள். வீடு வந்து சேரும் வரை அபர்ணா கண்களை மூடியபடியே அமர்ந்திருந்தாள். வீட்டிற்கு வந்து காரை நிறுத்தியவன் தன் அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொண்டான். அபர்ணா சிறிது நேரம் சோஃபாவில் அமர்ந்தாள். அவன் குளித்த பின் கதவை திறப்பான் என்று காத்திருந்தாள். ஆனால் அவன் அறையின் விளக்கு அணைப்பட்டதும் அவளுக்கு ஏமாற்றமாக இருந்தது.
அவன் விளக்கை அணைத்து விட்டு படுத்து விட்டான் என்று புரிந்து கொண்டாள். அன்று அவன் கேட்டபொழுதே அவனிடம் எல்லா உண்மையும் சொல்லியிருக்கலாம். எங்கே திட்டப்போகிறான் என்று பயந்து மறைத்தோம். ஆனால் வெண்பா அவனிடம் நிரஞ்சன் வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்காதது முதல் தனித்தனி அறையில்தான் படுத்து உறங்கினோம் என்பது வரை ஒன்று விடாமல் ஒப்பித்திருக்கிறாள் என்று தன் மகளை மனதிற்குள் திட்டினாள். இப்பொழுது இவனை எப்படி சமாதானப்படுத்துவது என்று ஒரு நிமிடம் யோசித்தவள், நம்மள எப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினான், அவனா வந்து சாரி கேட்கிற வரைக்கும் நம்ம அவன் கிட்ட பேசவே கூடாது என்று நினைத்துக் கொண்டு அங்கேயே உறங்கி போனாள். அடுத்த நாள் காலை முகிலன் எழுந்து அறையை விட்டு வெளியே வந்த பொழுது அபர்ணா உட்கார்ந்தபடியே தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவளை அப்படியே சோஃபாவில் சாய்த்து படுக்க வைத்தான். அபர்ணா அவனை அரைக்கண்ணால் பார்த்துவிட்டு மறுபடியும் உறங்கிப் போனாள். அவள் எழுவதற்கு முன்பே முகிலன் வேலைக்கு கிளம்பிச் சென்றான். அவன் இரவு வீட்டிற்கு வந்த பொழுது அபர்ணா கம்ப்யூட்டருடன் போராடி கொண்டிருந்தாள். 10 வருடம் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்ததில் மூளை மழுங்கிவிட்டது என்று தன்னையே திட்டிக் கொண்டு ஆன்லைனில் கோர்ஸை படித்துக் கொண்டிருந்தாள். முகிலன் அவள் ஸ்டடி ரூமில் படித்துக் கொண்டிருப்பது தெரிந்ததும் அவன் அமைதியாக ஹாலில் உள்ள சோஃபாவில் வந்து அமர்ந்து கொண்டான். படித்து முடித்த பிறகு அறையை விட்டு வெளியே வந்தவள் முகிலனை பார்த்ததும், காஃபி போடட்டுமா முகி என்று கேட்டதற்கு அவன் பதிலேதும் சொல்லாமல் போனை பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் இன்னும் தன்னிடம் கோபமாகத்தான் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அபர்ணா காப்பியை போட்டு வந்து அவனிடம் நீட்டினாள். அவன் அமைதியாக அதை வாங்கி குடித்தான். அபர்ணா அவனிடம் வேண்டுமென்றே பேச்சு கொடுத்தாள். டிஃபன் என்ன செய்யட்டும் முகி என்று கேட்டதற்கு அவன் பதில் ஏதும் சொல்லாமல் எழுந்தான். அபர்ணா அவனுக்கு வழிவிடாமல் அவன் முன் வந்து நின்றாள். இன்னும் எத்தனை நாளைக்குதான் இப்படி என்கிட்ட பேசாம இருக்கலாம்னு இருக்க? என்ன நீ இப்படி வெறுக்கிற அளவுக்கு அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ண முகி? உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சது தப்புதான். அதுக்கு வேணா என்ன 2 அடி கூட அடிச்சுக்கோ. இப்படி என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்காக நீ மட்டும்தான் இருக்க. இப்ப நீயும் என்ன வெறுத்துட்டேனா நான் என்ன பண்றது சொல்லு என்று கண் கலங்கினாள். முகிலன் அவளிடம், நீ மறைச்சது சாதாரண விஷயம் இல்ல. அதுவும் ஒரு நாள் 2 நாள் இல்ல, 10 வருஷமா மறைச்சிருக்க. வெண்பாவுக்கு புரியாத வயசு. அந்த வயசுக்கு நீயும் அவளும் அனுபவிச்ச கொடுமைய சொல்லும் போது அவ சொல்லாத பல விஷயம் கூட எனக்கு புரியுது. உன்னை வெறும் ஃப்ரெண்டா மட்டும் நினைச்சிருந்தாலே என்னால அதை ஏத்துக்க முடியாது. ஆனா நீதான் என் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நீ இத்தனை வருஷம் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சது என்னால ஏத்துக்க முடியல. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு பொய்யா இல்ல இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை பொய்யா எனக்கு புரியல. இதெல்லாம் நான் சார்ட் அவுட் பண்ற வரைக்கும் என்னால சகஜமா இருக்க முடியாது. உன் மேல நான் கோவமா தான் இருக்கேன், இல்லன்னு சொல்லல. ஆனா என்ன பண்ணா என் கோபம் தீரும்னு எனக்கு தெரியல. அதனால என்ன கொஞ்சம் தனியா விடு என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொண்டான். அவன் பேசுவதை கேட்டு அபர்ணா அசைவற்று அப்படியே நின்றாள். அதன் பிறகு இரவு 10 மணிக்கு மேல்தான் முகிலன் அறையை விட்டு வெளியே வந்தான். அவன் சமையல் அறையில் பார்த்தபொழுது அவள் டைனிங் டேபிளில் ஹாட் பேக்கில் இவனுக்காக உணவை மூடி வைத்திருந்தாள். முகிலன் இரவு உணவை முடித்துவிட்டு தன் அறைக்கு சென்று படுத்துக் கொண்டான். அடுத்த நாள் காலை அவன் அறையை விட்டு வெளியே வந்த பொழுது அபர்ணாவின் அறைக்கதவு மூடியே இருந்தது. அவள் இன்னும் எழுந்திருக்கவில்லை என்று நினைத்தபடியே உடற்பயிற்சியை முடித்துவிட்டு கீழிறங்கிய போது அபர்ணாவின் அறைக்கதவு மூடியே இருந்தது.
ஒருவேளை சமையல் கட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள் என்று சமையலறையை எட்டி பார்த்தான். அவள் அங்கும் இல்லை. ஆனால் இவனுக்காக காலை உணவையும் பிளாஸ்கில் காப்பியையும் போட்டு வைத்திருந்தாள். பக்கத்தில் ஒரு சிறு குறிப்பையும் எழுதி வைத்திருந்தாள். முகிலன் அதை எடுத்து படித்தான். முகி, நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கிளாஸ்க்கு போறேன். இத்தனை வருஷம் என்கிட்ட உனக்காக நீ எதையும் கேட்டதில்ல, நேத்திதான் கேட்டிருக்க. இந்த முறை உன் பேச்சை நான் கண்டிப்பா மீற மாட்டேன் என்று எழுதியிருந்தாள். ஆனால் அவள் எப்பொழுதும் வரையும் ஸ்மைலியை வரையாதது அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. அதன் பிறகு அவன் எப்பொழுதும் போல் வேலைக்கு கிளம்பிச் சென்றான். அவன் இரவு 7 மணிக்கு வீட்டிற்கு வந்த பொழுதும் அபர்ணா அவன் கண்ணில் படவில்லை. முகிலன் சமையல் அறையில் தண்ணீர் எடுப்பதற்காக சென்ற பொழுது மேஜையின் மேல் இரவு உணவை தயாரித்து வைத்திருந்தாள். தற்போது வீட்டில் நிலை கொண்டிருக்கும் இந்த அமைதி அவன் மனதை ஏதோ செய்தது. அவள் அறையை கடக்கும் பொழுது ஒரு நிமிடம் கதவருகே நின்றான். அரைக்கதவை தட்டுவதற்காக கையை தூக்கியவன் ஒரு வினாடி யோசித்துவிட்டு பின் மனதை மாற்றிக்கொண்டு தன் அறைக்கு சென்றான். அடுத்து வந்த 3 நாட்களும் அபர்ணா அவன் கண்ணில் படாமல் அவனுக்கு தேவையானதை மட்டும் செய்தாள். அன்று சனிக்கிழமை. முகிலன் கம்பெனியை முழுவதுமாக அவன் பெயரில் மாற்றியதால் அவனுடைய நண்பர்கள் பார்ட்டி கேட்டார்கள் என்று அவர்களுடன் பார்ட்டிக்கு சென்றுவிட்டு தாமதமாகத்தான் வீட்டிற்கு வந்தான். எப்பொழுதும் அளவோடு மது அருந்துபவன் அபர்ணாவின் மீது உள்ள கோபத்தால் அன்றைக்கு அளவில்லாமல் குடித்திருந்தான். ஒரே வீட்டுக்குள்ளிருந்தும் அபர்ணாவை பார்க்காமல் அவளிடம் பேசாமல் இருப்பது அவனுக்கு பைத்தியம் பிடித்தது போல் இருந்தது. அவளிடம் பேசாத பொழுது கூட அவள் கண்ணெதிரே உலாவிக் கொண்டிருந்தது அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் அன்று அவன் அவளிடம் தனியாக இருக்க வேண்டும் என்று கூறிய பிறகு அவள் ஒருமுறை கூட அவன் எதிரே வரவில்லை. அவள் இந்த வீட்டில் இருப்பதற்கான சுவடே இல்லாத அளவிற்கு அமைதியாக இருந்தாள். அவள் சமைத்து வைக்கும் உணவும் அவள் அறையில் எரியும் விளக்கை வைத்துதான் அவள் இந்த வீட்டில் இருக்கிறாள் என்பதை உறுதி செய்து கொள்வான். ஒருவேளை தான் வராததால் தனக்காக காத்துக் கொண்டிருக்கிறாளோ என்று நினைத்து அவள் அறைக்கதவின் கீழ் வெளிச்சம் தெரிகிறதா என்று பார்த்தான். ஆனால் வெளிச்சம் இல்லாததால் அவள் தூங்கிவிட்டாள் என்று நினைத்தபடியே சமையல் கட்டுக்குள் சென்றபொழுது அவள் எப்பொழுதும் போல் இவனுக்காக உணவை தயாரித்து வைத்திருந்தாள். மணி 2 கடந்திருந்ததால் அவன் அதை உண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு ஹாலில் உள்ள சோஃபாவில் வந்து அமர்ந்தவன் அப்படியே உறங்கிப் போனான். காலை 9 மணிக்கு அவன் கண் விழித்த போதும் அபர்ணாவின் அறைக்கதவு மூடித்தான் இருந்தது. ஒருவேளை சமையல் கட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறாளோ என்று எட்டி பார்த்தவன் அவள் இல்லை என்றதும் ஒருவேளை அவளுக்கு உடம்பு சரியில்லையோ என்று அவள் அறைக்கதவை தட்டினான். அப்பொழுதும் அவளிடமிருந்து எந்த சத்தமும் வராததால் அப்பு அப்பு, உடம்பு ஏதாவது சரியில்லையா என்றவன் பலமுறை அழைத்தும் அவளிடமிருந்து பதில் வராததால் பதறிப்போனவன் அந்த கதவை வேகமாக தட்ட கதவு தானாக திறந்து கொண்டது. மெதுவாக கதவை திறந்து பார்த்தான். அவள் படுக்கையில் இல்லாததை பார்த்ததும் பதறிப்போய் பாத்ரூமில் இருக்கிறாளா என்று தட்டி பார்த்தான். அவள் அங்கும் இல்லை என்று தெரிந்த பிறகு ஒவ்வொரு அறையாக சென்று தேடினான். முதல் தளத்திலும் அவள் இல்லை என்று தெரிந்ததும் அவனுடைய பதற்றம் அதிகரித்தது.
உடனே அவன் அவளுடைய மொபைலில் தொடர்பு கொண்டான். மொபைல் அடித்துக் கொண்டே இருந்ததே ஒழிய அவள் எடுக்கவில்லை. மறுபடியும் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்து அவளுடைய செருப்பிருக்கிறதா என்று பார்த்தான். அவள் செருப்பு இருப்பதை பார்த்ததும் மறுபடியும் வீடு முழுவதும் தேடினான். கீழ்த்தளத்திலும் மேல்தளத்திலும் தேடிவிட்டு அவள் இல்லை என்றதும் ஒன்றும் புரியாமல் மறுபடியும் அவளை மொபைலில் தொடர்பு கொண்டே இருந்தான். அவளிடம் பேசாததால் ஒருவேளை தவறாக ஏதாவது முடிவெடுத்து விட்டாலோ, இல்லை கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டாலோ என்று அவன் மனம் எதை எதையோ யோசித்தது. முகிலன் தலையை பிடித்துக் கொண்டு தன்னைத்தானே நொந்து கொண்டான். எங்க அப்பு இருக்க? என்னை விட்டுட்டு போயிடாத அப்பு, நீ இல்லாம என்னால் இருக்க முடியாது என்று அவன் மனம் அழுதது. வரும் கண்ணீரை கூட அடக்க முடியாமல் வாய்விட்டு கதறினான். அவளுக்கு தோழிகள் என்று இப்பொழுது யாரும் இல்லாததால் அவளை எங்கு போய் தேடுவது என்று அவன் மூளை வேகமாக வேலை செய்தது. அவன் கண்முன் மேல் மாடியின் படிக்கட்டு தெரிந்தவுடன் ஒருவேளை மொட்டை மாடியில் இருப்பாளோ என்று அவசரமாக மொட்டை மாடிக்கு அறக்க பறக்க ஓடினான். அங்கு அபர்ணா வெறும் தரையில் சுருண்டு படுத்து கிடந்தாள். அவளை பார்த்தவுடன் தான் முகிலனுக்கு உயிரே வந்தது. வேகமாக ஓடிச் சென்று அவள் அருகே நின்றான். அவள் புடவை முந்தானையால் போர்த்தியபடி தூங்கிக் கொண்டிருந்தான். அவள் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் முகிலனுக்கு ஒரு வினாடி ஒன்றும் புரியவில்லை. இவள் எப்பொழுது மாடிக்கு வந்தாள்? ஒருவேளை நேற்று வந்தவள் இங்கேயே உறங்கிவிட்டாளோ? ஆனால் விடிந்தது கூட தெரியாமல் இப்படி தூங்குகிறாளே என்று யோசித்தவன் அவள் அருகே மண்டியிட்டு அவளை தட்டி எழுப்பினான். அப்பு, அப்பு என்று அவன் பலமுறை அழைத்தும் அவளிடமிருந்து எந்த அசைவும் இல்லாததால் அவள் தலையை தூக்கி தன் மடியில் வைத்து அவள் கன்னத்தை தட்டினான். அப்பொழுதும் அவள் எந்த அசைவும் இல்லாமல் அப்படியே இருந்தாள். அவள் உடல் நெருப்பாய் சுட்டது. பதறிப்போய் அவளை தூக்கிக் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினான். மிஸ்டர் முகிலன், அவங்க நைட் எல்லாம் பனியில படுத்திருந்ததுனால ஃபீவர் வந்திருக்கு. நல்ல வேளை இது தை மாசம், மார்கழி மாசமா இருந்தா இன்னும் மோசமா இருந்திருக்கும். அதுவும் இல்லாம அவங்க சரியா சாப்பிடுறதுல போல இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்காங்க. மத்தபடி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ட்ரிப்ஸ் போட்டிருக்கு, கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாங்க. அவங்க கண் முழிச்ச உடனே நீங்க தாராளமா வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் என்று டாக்டர் கூறியவுடன் தான் முகிலனுக்கு உயிரே வந்தது. முகிலன் அபர்ணாவின் முகத்தை பார்த்தான். இந்த 4-5 நாட்கள் அவள் சரியாக சாப்பிடவில்லை என்று அவனுக்கு புரிந்தது. அவள் கண் விழிக்கும் வரை அவள் பக்கத்திலேயே அமர்ந்திருந்தான். அபர்ணா கண் விழித்த பொழுது அவள் ஒன்றும் புரியாமல் முழித்தாள். என்ன எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்க? நான் நல்லாதானே இருக்கேன் என்று அவள் சோர்வாக கேட்க முகிலன் பெருமூச்சு விட்டபடியே அவள் கேட்டதற்கு பதில் சொல்லாமல் வீட்டுக்கு போலாமா என்றான். அவளும் அதற்கு மேல் அவனிடம் எதுவும் கேட்காமல் ம் என்று தலையாட்டினாள். இரு, போய் வீல் சேரை எடுத்துட்டு வரேன் என்று அவன் கூறியதும் இல்ல இல்ல நடந்தே வரேன் என்று கட்டிலை விட்டு இறங்கினாள். அவளால் நிற்க கூட முடியவில்லை. அவள் மயக்கத்தில் தடுமாற முகிலன் அவளை சட்டென்று பிடித்துக் கொண்டான். வீல் சேர் எடுத்துட்டு வர, வெயிட் பண்ணு என்று மறுபடியும் அவளை கட்டிலில் அமர வைத்தான். வீட்டிற்கு வந்ததும் முகிலன் காரை நிறுத்திவிட்டு, ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன், அப்புறமா இறங்கு என்று அவன் காரிலிருந்து இறங்கி வருவதற்குள் அபர்ணா காரிலிருந்து இறங்கி நிற்க முடியாமல் தள்ளாட முகிலன் ஓடி வந்து அவளை பிடித்துக் கொண்டான். நான் தான் வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம் என்று அவளை கோபமாக கேட்டுவிட்டு அவளை சட்டென்று தூக்கினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அபர்ணா தர்ம சங்கடத்தில் நெளிந்தாள்.
முகி, விடு, நானே வரேன், என்னை இறக்கிவிடு என்று அவள் கூறிக்கொண்டே இருக்க அவன் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவளை தூக்கிக் கொண்டு நடந்தான். அவளுக்கு அவன் முகத்தை பார்ப்பதற்கே வெட்கமாக இருந்தது. அவள் அவனை பார்ப்பதையே தவிர்த்தாள். அவன் அவளை அவளுடைய அறையில் உள்ள படுக்கையில் படுக்க வைத்த போதுதான் அபர்ணா அவன் முகத்தை பார்த்தாள். 5 நாட்களுக்கு பிறகு அவனை பார்ப்பது ஏதோ பல ஆண்டுகளுக்கு பிறகு பார்ப்பது போல் இருந்தது. அவன் அவளை படுக்க வைத்துவிட்டு, கஞ்சி சாப்பிடுறியா, ரசம் சாதமா சாப்பிடுறியா என்று கேட்க அவள் அப்பொழுதும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். உன்னதான் கேட்கிறேன், கஞ்சி சாப்பிடுறியா இல்ல ரசம் சாதமா சாப்பிடுறியா என்று அவன் மறுபடியும் கேட்டவுடன் தான் அபர்ணா, இல்ல எனக்கு பிரெட் போதும் என்றாள். உடனே முகிலன், பிரெட் எல்லாம் வேணாம், ரசம் சாதமே சாப்பிடு என்றான். சிறிது நேரத்திற்கு பின் காப்பியுடன் வந்தவன் அவள் பக்கத்தில் அமர்ந்து காப்பியை கொடுக்க அபர்ணா, நான் இன்னும் பிரஷ் பண்ணல என்று இழுக்க அவன் அதற்கு பதில் சொல்லாமல் மறுபடியும் அவளை கட்டிலில் இருந்து தூக்குவதற்காக அவள் பக்கம் சாய்ந்தான். உடனே அபர்ணா பதறியபடி, வேண்டாம், நானே போய்க்கிறேன் என்று கூறியவுடன் முகிலன் அவள் கையை பிடித்து கட்டிலில் இருந்து இறக்கினான். ஆனால் அவளுக்கு எழுந்து நின்றாலே தலையே சுற்றியது. முகிலன் அவளை கைத்தாங்கலாக பிடித்துச் சென்று அவளுக்கு பல் தேய்க்க உதவினான். பின் அவன் கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு சிறிது நேரம் அப்படியே உறங்கி போனாள். அவன் உணவை தயாரித்து எடுத்து வந்த பொழுதுதான் அபர்ணா மறுபடியும் கண் விழித்தாள். அவன் கொடுத்த உணவை சாப்பிட்டுவிட்டு மாத்திரையை போட்டுக்கொண்டு மறுபடியும் படுத்துக் கொண்டாள். அவளுக்கு இரவு உணவை கொடுத்த பின்பு முகிலனுக்கு அவன் அறைக்கு சென்று படுக்க மனமில்லாமல் ஹாலிலேயே படுத்துறங்கினான். முகிலன் காலை எழுந்தவுடன் அபர்ணாவின் அறைக்கதவை திறந்து பார்த்தான். அவள் அப்பொழுதும் அசதியில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். பக்கத்தில் வந்து அவள் நெற்றியை தொட்டு பார்த்தான். நேற்றை விட இன்று ஜுரம் குறைந்திருந்தாலும் முற்றிலும் விடவில்லை. இவளை எப்படி தனியாக விட்டுச் செல்வது என்று ஒரு வினாடி யோசித்தவன் தன் செக்ரட்டரிக்கு போன் செய்து அன்று தான் அலுவலகத்திற்கு வர முடியாது என்று கூறி அனைத்து மீட்டிங்கையும் கேன்சல் செய்யுமாறு கூறினான். அடுத்த நாள் அவள் உடல்நிலை சரியாகிவிட்டது என்று உறுதி செய்த பின்பே முகிலன் கம்பெனிக்கு கிளம்பிச் சென்றான். அவன் இரவு வீட்டிற்கு வந்த பொழுது அபர்ணா எப்பொழுதும் போல் அவன் வருவதற்குள் அவனுக்கு உணவை தயாரித்து வைத்துவிட்டு தன் அறைக்குள்ளேயே முடங்கி போனாள். உடல்நிலை சரியில்லாததால் சீக்கிரம் உறங்கச் சென்று விட்டாள் என்று நினைத்தான். ஆனால் அடுத்து வந்த 2 நாட்களும் அவள் அதையே செய்ய முகிலனுக்கு சற்று கடுப்பானது. அதனால் அவன் அவள் அறைக்கதவை தட்டினான். அவள் தயக்கத்துடன் கதவை திறந்ததும், உடம்பு எப்படி இருக்கு என்று முகிலன் கேட்க அதற்கு அவள், சரியாயிடுச்சு, இப்ப நல்லாதான் இருக்கேன் என்றாள். உடனே முகிலன், அப்ப எதுக்கு ரூம்லயே அடைஞ்சு கிடக்குற என்றவன் கேட்டதும் அபர்ணா, நீதான் தனியா இருக்கணும்னு சொன்னியே, அதனாலதான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு ரூம்ல இருக்கேன் என்றாள். உடனே முகிலன், நான் தனியா இருக்கணும்னு சொன்னேன், இந்த வீட்டுக்குள்ள நீ எதிர்க்க வரக்கூடாதுன்னு சொன்னேனா? அன்னைக்கு அப்படிதான் நீ ரூம்ல தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். அடுத்த நாள் காலையில தேடும் போதுதான் தெரியுது நீ மொட்டை மாடியில போய் தூங்கிட்டு இருந்தது என்று அதட்டலாக சொல்ல அபர்ணா, இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன், சாரி என்றாள். உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு இந்த மாதிரி பிஹேவ் பண்ற, நீ எப்போதும் போல வீட்டுல இருக்க வேண்டியதுதானே என்று முகிலன் கேட்க, அபர்ணா, அது இல்ல, நீதான் தனியா இருக்கணும்னு சொன்ன, அதுவும் இல்லாம என் மேல நீ கோவமா இருக்க, அதனால அடிக்கடி உன் எதிர்க்க வந்து கோபத்தை ஜாஸ்தியாக்க வேண்டாமேன்னு நினைச்சேன் என்று தலை குனிந்தபடியே கூறினாள். இன்னும் எத்தனை நாளைக்குதான் இப்படி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறதா இருக்க? நீ இப்படி பண்றதுனால நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல கேப் ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கு. உனக்கு அது தெரியுதா இல்லையா? இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதா இல்ல, உனக்கு என்ன தோணுதோ செய் என்று கூறிவிட்டு திரும்பி நடந்தான். அபர்ணா ஓடி வந்து அவனை பின்பக்கமாக கட்டிக்கொண்டாள். முகிலன் இதை எதிர்பார்க்காததால் சற்று திகைத்துப் போனான். ஒரு வினாடி அவன் கண்முன் காதல் தேவதை சிறகை விரித்தபடி பறந்து வந்தாள். அவன் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிக்காட்டாமல் அவளிடம் என்ன இது என்று கேட்க, அபர்ணா, நீதானே சொன்ன உனக்கு தோன்றதை செய்யின்னு, எனக்கு இப்ப உன்னை கட்டிப்பிடிச்சுக்கணும்னு தோணுது என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள் முகிலன் அவளை முன்பக்கமாக இழுத்து அணைத்துக் கொண்டான். இத்தனை நாட்களாக கைக்கு எட்டா தூரத்தில் இருந்தவள் இன்று தன்னுள் வந்தது போல் உணர்ந்தான். அவன் காதல் வானில் பறந்து கொண்டிருக்க அபர்ணாவோ அழுது கொண்டே, சாரி முகி, என்ன மன்னிச்சிரு, இனிமேல் எதையும் நான் உன்கிட்ட இருந்து மறைக்க மாட்டேன். என் மேல கோவம்னா என்ன ஒரு அடி வேணா அடிச்சுக்கோ, ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத, என்னால அதை மட்டும் தாங்கிக்க முடியாது என்று அவன் மார்பில் புதைந்து கொண்டாழ முகிலன் அவள் முகத்தை நிமிர்த்தி அவள் நெற்றியில் முத்தமிட்டான். என்ன மன்னிச்சிட்டியா, இனிமேல் என்கிட்ட கோச்சுக்க மாட்டியே என்று அபர்ணா கேட்க, நீ இப்படி சாரி கேட்டனா நான் எப்படி கோச்சுக்காம இருக்க முடியும் என்று சொல்லி சிரித்தான். அபர்ணாவின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. அவள் அவனை தள்ளிவிட்டு தன் அறைக்குள் ஓடி கதவை சாத்திக் கொண்டாள். முகிலன் அவள் பின்னாடியே ஓடி வந்து கதவை தட்டினான். அப்பு, கதவை தர, எனக்கு பசிக்குது, சாப்பிடலாவா என்று சிரித்துக்கொண்டே அழைக்க அவள் கதவை திறக்காமல், நான் சாப்பிட்டேன், குளிச்சுட்டு நீயே போட்டு சாப்பிடு, நான் கதவெல்லாம் திறக்க மாட்டேன் என்று உள்ளிருந்தபடியே கத்தினாள். முகிலன் சிரித்துக்கொண்டே, முக்கியமான விஷயம் பேசணும் அப்பு என்று கூறியதும் அதற்கு அபர்ணா, அதெல்லாம் நாளைக்கு காலையில பேசிக்கலாம், குட் நைட் பாய் என்று கூறிவிட்டு விளக்கை அணைத்தாள். அவனும் சிரித்துக்கொண்டே தன் அறைக்குள் சென்றான். முகிலனுக்கு தன் வாழ்க்கைக்கே அர்த்தம் கிடைத்தது போல் உணர்ந்தான். கோடி கோடியாய் சம்பாதித்தாலும் தன் மனதிற்கு பிடித்தவள் பக்கத்தில் இல்லை என்றால் எல்லாம் வீண்தான். இத்தனை வருடங்கள் அபர்ணா தனக்கில்லை என்று தெரிந்தும் அவளை காதலிப்பதை நிறுத்தவில்லை. அதற்கு பலனாகத்தான் காதல் தேவதையே அபர்ணாவை தன்னிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாள் என்று எண்ணினான். அபர்ணாவோ முகிலனுடன் வாழப்போகும் ஒவ்வொரு நாளையும் எண்ணி பார்த்து சிரித்தாள். வாடிய மலர் மறுபடியும் பூத்தது போல் உணர்ந்தாள். அவள் மனதிற்குள் எதிர்காலத்தை பற்றிய ஆசைகள் பூக்கத் துவங்கியது. அடுத்த நாள் காலை எப்பொழுதும் போல் அபர்ணா வீட்டு வேலைகளை பார்த்துக் கொண்டிருந்தாள். முகிலன் எழுந்து உடற்பயிற்சியை முடித்துவிட்டு கீழிறங்கி வந்தான். அவள் காப்பியை கொண்டு வந்து நீட்ட உடனே முகிலன், நீ மாடிக்கு எடுத்துட்டு வருவேன்னு பார்த்தேன் என்று சிரித்துக்கொண்டே கூற அபர்ணா அவனை செல்லமாக முறைத்துவிட்டு, எதுக்கு நீ ஷர்ட் இல்லாம பால்கனில காத்து வாங்கிட்டு இருப்ப, அதை பாக்கறதுக்கா என்று கூற முகிலன், ஓ அப்ப தெரிஞ்சுதான் வரலையா நீனு, நான் கூட உன்னை பேக்குன்னு நினைச்சேன், பரவாயில்ல என்று சொல்லி சிரித்தான். அதற்கு அபர்ணா, நினைப்படா நினைப்ப, கொஞ்சம் ஏமாந்தா நீ என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது என்று முறைத்துக் கொண்டே கூற முகிலன் சிரித்துக் கொண்டே எழுந்து காப்பி டம்ளரை அவள் கையில் திணித்துவிட்டு, நேத்தி நைட்டே உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல, அதுக்குதான் நீ மேல வரும்போது பேசலாம்னு நினைச்சேன். இப்ப ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, ஈவினிங் வந்து பேசுறேன் சரியா என்று கூறிவிட்டு திரும்பியவன் சட்டென்று அவள் பக்கம் திரும்பி, நீ சொன்னதுனால இப்ப உன்னை ஏதாவது செய்யணும்னு தோணுது என்று கூறிவிட்டு அவள் கன்னத்தில் முத்தமிட்டு சென்றான். நான் ஒன்னும் அப்படிலாம் நினைக்கல என்று அபர்ணா கத்த முகிலன் சிரித்துக்கொண்டே, ஆ தெரியும் தெரியும் என்று கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தினான். நேற்று இரவிலிருந்து அபர்ணா வானத்தில் பறந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவள் மனதில் ஒரு பயமும் இருந்தது. ஒருவேளை மறுபடியும் நிரஞ்சனால் ஏதாவது பிரச்சனை வருமோ என்று நினைத்த பொழுதே கடந்த காலம் ஒரு வினாடி அவள் கண்முன் வந்து போனது. அடுத்த கணமே அவள் மனதில் பயம் கவ்விக்கொண்டது. அபர்ணா வீட்டு வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு எப்பொழுதும் போல் வகுப்பிற்கு சென்றாள். மாலை முகிலன் அவளுக்கு கால் செய்து, அப்பு நைட்டுக்கு எதுவும் செய்யாத, நம்ம வெளியில போறோம், ரெடியா இரு, 7 மணிக்கு வந்து உன்னை நான் பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்தான். முகிலன் சொன்னபடியே 7 மணிக்கு வீட்டிற்கு வந்தான். பிசினஸ் காலை முடித்துவிட்டு காரில் சாய்ந்தபடியே அவளுக்காக காத்திருந்தான். திருமணத்திற்கு பின் அபர்ணா அன்றுதான் அதிக சிரத்தையுடன் தன்னை அலங்கரித்துக் கொண்டாள். அவள் வெளியே வருவதை பார்த்தவுடன் முகிலன் அவள் அழகில் மயங்கி கண்ணிமைக்காமல் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். அவள் அவனை நெருங்கி வந்தும் அவன் கார் கதவை திறக்காமல் அப்படியே நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் அபர்ணா, என்ன முகி புதுசா பாக்குற மாதிரி பாக்குற என்று கூறிவிட்டு கார் கதவை திறக்க உடனே முகிலன் கார் கதவை திறந்து விட்டபடியே, பொண்ணுங்க என்னதான் மாடர்னா ட்ரெஸ் பண்ணாலும் புடவை கட்டும் போது ஒரு தனி அழகுதான் என்று கூறிவிட்டு அவள் அமர்ந்ததும் கார் கதவை மூடினான். அவன் டிரைவர் சீட்டில் வந்து அமர்ந்தும் கிளம்பாமல் அவளை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்த அபர்ணா அவன் பக்கம் திரும்பி, வண்டியை எடு முகி என்று கூற அதற்கு முகிலன், அதுக்கு முதல்ல நீ சீட் பெல்ட் போடணும், நான் போட்டு விடட்டுமா? அன்னைக்கு போட வந்ததுக்கு தான் என்னை தள்ளி விட்டியே என்றான். அதற்கு அபர்ணா, அது அன்னைக்கு, இப்ப என்ன பிரச்சனை என்று கூற, என் மனசுதான் பிரச்சனை, பரவாயில்லைன்னா சொல்லு போட்டு விடுறேன் என்று கூறியபடியே அவள் பக்கம் சாய உடனே அபர்ணா அவசரமாக சீட் பெல்ட்டை இழுத்து அதை லாக் செய்ய முடியாமல் தடுமாறினாள். முகிலன் சிரித்துக்கொண்டே சீட் பெல்ட்டை போட்டுவிட்டான். அழக அனுபவிக்கிறதுல ஒரு சந்தோஷம்னா அதை தள்ளி இருந்து ரசிக்கிறதுல கூட ஒரு சந்தோஷம் இருக்கதான் செய்யுது என்று கூறிவிட்டு காரை கிளப்பினான். அபர்ணாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. முகிலன் நேராக அவளை கடற்கரைக்கு அழைத்துச் சென்றான். இருவரும் கடற்கரை அழகை ரசித்தபடியே மணலில் நடக்க ஆரம்பித்தனர். முகிலன் அவள் கையை பிடித்துக் கொண்டான். அபர்ணாவுக்கு எல்லாம் புது அனுபவமாக இருந்தது. நிரஞ்சனை காதலிக்கும் பொழுது கூட அவன் ஒருமுறை கூட இவளை கடற்கரைக்கு அழைத்து வரவில்லை. இருவரும் சினிமாவுக்கும் ஹோட்டலுக்கும் தான் சென்றிருக்கிறார்கள். அதிலும் பாதி நாட்கள் சண்டை போடுவதற்கே நேரம் சரியாக இருந்தது. தேவையில்லாமல் பழசையெல்லாம் நினைத்து மனதை மறுபடியும் புண்ணாக்கிக் கொள்ள வேண்டாம் என்று முகிலனின் பக்கம் திரும்பி அவனை பார்த்தாள். அவன் முகம் சந்தோஷத்தில் வைரத்தை போல ஜொலித்துக் கொண்டிருந்தது. இருவரும் கடற்கரை நீரில் கால் பதிக்க அலைகள் அவர்கள் கால்களை முத்தமிட்ட வண்ணம் சென்றது.
என்னோட ரொம்ப நாள் ஆசை அப்பு, உன் கையை பிடிச்சுக்கிட்டு இப்படி பீச்ல நின்னு பௌர்ணமி அன்னைக்கு நிலாவை பார்க்கணும்னு என்று முகிலன் சொன்னதும் அபர்ணாவுக்கு சிரிப்பு வந்தது. அவள் சிரிப்பதை பார்த்ததும் என்ன அப்பு சிரிக்கிற என்றான். உடனே அபர்ணா, இல்ல உன்னை பார்த்தா பிசினஸ் மேன் மாதிரி தெரியல, ஏதோ கவிஞன் மாதிரி இருக்கு, நீ இப்படிலாம் யோசிப்பேன்னு நான் எதிர்பார்க்கல என்றாள். அதற்கு முகிலன், எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசை நிறைய இருக்கு. அன்னைக்கே பீச்சுக்கு வரும்போது உன் கையை புடிச்சிட்டு நிக்கணும்னு ஆசை இருந்தது. வெண்பா இருந்தா, அதுவும் இல்லாம அன்னைக்கு நீ ஒரு முடிவுக்கு வராம இருந்த. அன்னைக்கு வெண்பா பேசுனதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த கடலோட அழக ரசிக்கிற மூட்ல நான் இல்ல என்று கூறியபடியே அவள் கையை தன் மார்பில் புதைத்துக் கொண்டான். அப்பு, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேல்ல என்றவன் கூறியவுடன் அபர்ணா, சொல்லு முகி, என்ன விஷயம் என்றாள். நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? ஏன்னா நீ என்ன ரொம்ப வருஷம் காக்க வச்சுட்ட, அதனால சீக்கிரமே நம்ம லைஃப ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று அவன் கூறியதின் அர்த்தம் அபர்ணாவுக்கு புரிந்தது. அவள் முகம் சிவப்பதை பார்த்து முகிலன், அப்பு இப்படி அடிக்கடி வெக்கப்பட்டனா அதுக்காகவே உன்னை அடிக்கடி வம்பிழுக்கணும்னு தோணுது என்று சிரித்துக்கொண்டே கூறினான். அபர்ணா ஒரு வினாடி அமைதியாக இருந்தவள், முகி எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு வேலையில ஜாயின் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம். உன் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, இத்தனை நாள் யார கல்யாணம் பண்ணாலும் அது எந்த விதத்திலயும் வெண்பாவை பாதிக்க கூடாதுன்னு ஒரு நல்ல வேலையில சேரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னைக்கும் மத்தவங்களை நம்பி பழையபடி நடுரோட்டுக்கு வந்துடக்கூடாதுன்ற எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனா உன் விஷயத்துல நான் அப்படி யோசிக்கல. நம்ம கல்யாணம் பண்ணாலும் பண்ணலைனாலும் நீ வெண்பாவை வளர்க்கறதுன்னு முடிவு பண்ணிட்ட. என்னோட பயம்லாம் இப்ப என்னை பத்தி மட்டும்தான். 2 நாளா என்னால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே முகிலனுக்கு சிரிப்பு வந்தது. சிரிக்காத முகி, நானும் சராசரி பொண்ணுதான். மத்த பொண்ணுங்கள மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பமா வாழணும்னு ஆசைப்பட்டவதான். ஆனா கல்யாணம் பண்ணதுல இருந்து எனக்கும் நிரஞ்சனுக்கும் ஓயாம பிரச்சனை இருந்துகிட்டு இருந்தது. 3 மாசத்துல என் வாழ்க்கை இப்படி முடியும்னு நான் எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் நான் நரகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு என் மனசுக்கு பிடிச்சவன் என்ன லவ் பண்றேன்னு சொல்லும் போது மனசு தடுமாறதான் செஞ்சுது. அதுவும் இல்லாம 2 நாளா நம்ம 2 பேருக்கு நடுவுல இருக்கிற இடைவெளி ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு. உன்னோட வாழப்போற ஒவ்வொரு நாளையும் நான் ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ, நான், வெண்பா 3 பேரும் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஏற்கனவே 35 வயசாயிடுச்சு. அதனால சீக்கிரமே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த எண்ணம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு படிப்பு ஏறல முகி. அதனால படிப்பை முடிச்சாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நானே ஒரு கோலை பிக்ஸ் பண்ணிருக்கேன் என்று அவள் கடலை பார்த்து பேசிக் கொண்டிருக்க அவள் பேசுவதை கேட்டபடியே முகிலன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவனிடமிருந்து எந்த பதிலும் வராததால் அபர்ணா அவனை திரும்பி பார்த்தாள். அவன் அப்பொழுதும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன முகி, ரொம்ப ஆசைப்படுறேனோ என்று கேட்க முகிலன் இல்லை என்பது போல் தலையாட்டினான். சரியப்பு, இந்த 3 மாசத்துல நீ கோர்ஸ முடிச்சுட்டு வேலையில சேரு. அதுக்குள்ள வெண்பாவுக்கும் இந்த வருஷம் ஸ்கூல் படிப்பு முடிஞ்சிரும். அவளை கூட்டிட்டு வந்துடலாம். 3 மாசத்துக்கு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், சரியா? ஆனா அது வரைக்கும் நான் பண்றதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போ, உனக்கு ஆப்ஷன் இல்ல. ஆமா, என்ன குழந்தைன்னு சொல்லலையே என்று கிண்டல் அடிக்க அவள் அவனை முறைத்தபடி முகி என்று செல்லமாக கோபித்துக் கொண்டாள். சரி சரி, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு இப்ப பசிக்குது, கிளம்பலாமா என்று அவள் கையை பிடித்தவாறே காரை நோக்கி நடந்தான். இருவரும் வரும் வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். வீட்டிற்கு வந்த பின்பும் முகிலனுக்கு அபர்ணா பேசியதெல்லாம் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். அவன் எதையோ யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்த அபர்ணா அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்து, என்ன முகி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்க முகிலன் பதில் சொல்லாமல் அவள் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டான். எழுந்துரு முகி என்று அபர்ணா அவன் தோலை பிடித்து தூக்க முயற்சி செய்ய, முடியாது, என்னோட சின்ன சின்ன ஆசையில இதுவும் ஒண்ணு, இதுக்கெல்லாம் நோ சொன்னேன்னா அப்புறம் நாளைக்கே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவேன் என்றான். டைம் ஆயிடுச்சு முகி, எழுந்திருச்சு ரூம்ல போய் படு என்று அவள் கெஞ்சலாக கூற, ஆமா டைம் ஆயிடுச்சு, நான் தூங்கதான் போறேன், என்னை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ போ, நாளைக்கு காலையில மெதுவா எழுந்திருச்சு வேலையை பாத்துக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்ல என்று அவள் கையை இறுக பிடித்துக் கொண்டான். அபர்ணா அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அவனை பார்த்தபடி சிரித்துக் கொண்டிருந்தாள். இதெல்லாம் உனக்கு ஒரு ஆசையாடா என்று கேட்க முகிலன், ஆமா, எங்க அம்மா இருந்தாங்கன்னா அவங்க மடியில படுத்திருப்பேன், என்னை பெத்துக்கிறத பெரிய ப்ராஜெக்டா பண்ணிட்டு என் முகத்தை கூட பார்க்காம போயிட்டாங்க. அப்பா இருந்த வரைக்கும் அவர் மடியில தான் தினமும் படுத்துப்பேன், இப்ப அவரும் இல்ல, இனிமேலு எனக்கு எல்லாம் நீதான், அதனால தூங்க வைக்கிற பொறுப்பும் உன்னோடதுதான், புரியுதா? வெண்பா மட்டும் உனக்கு குழந்தை இல்ல, நானும் தான், அதுவும் நான் இந்த வீட்டுக்கு மூத்த பையன், ஞாபகம் வச்சுக்கோ என்று அவன் பேசிக்கொண்டே போக அபர்ணாவுக்கு இவனும் தன்னை போல் தன் தாய்க்காக ஏங்குகிறான் என்பதை புரிந்து கொண்டாள். தனக்காவது தாயின் முகம் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இவளுக்கு 3 வயது இருக்கும் பொழுதுதான் அபர்ணாவின் தாய் விபத்தில் இருந்தார். ஆனால் இவன் பிறந்ததிலிருந்தே தாயின் முகம் கூட தெரியாமல் வளர்ந்திருக்கிறான் என்று யோசித்தபடியே அவன் தலைக்குள் விரல்களை விட்டு கோதிவிட்டாள். அவன் சிறிது நேரத்திற்கெல்லாம் நன்றாக உறங்கிப் போனான். அடுத்து வந்த நாட்கள் எல்லாம் முகிலனுக்கும் அபர்ணாவுக்கும் சந்தோஷமான நாட்களாக நகர்ந்தது. அபர்ணாவும் தன்னுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தினாள். திருமணமாகும் வரை தன்னுடைய சிறு சிறு ஆசைகளை அபர்ணா பூர்த்தி செய்ய வேண்டும் என்று முகிலன் கூறிவிட்டான். நிலாச்சோறு சாப்பிடுவது, அவனுக்கு உணவு ஊட்டி விடுவது, இவள் மடியில் படுத்து உறங்குவது, வாரத்திற்கு ஒரு முறை கடற்கரைக்கு செல்வது, பைக்கில் இருவரும் ஊர் சுற்றுவது, அடிக்கடி இவளை சீண்டுவது என்று அவனுடைய சின்ன சின்ன ஆசையின் பட்டியல் நீண்டு கொண்டே போனது. அபர்ணாவுக்கும் அவனுடைய அன்பும் அரவணைப்பும் தேவைப்பட்டது. அபர்ணா 3 மாதத்தில் முடிந்தவரை மார்க்கெட்டிங் கோர்ஸை ஓரளவுக்கு முடித்திருந்தாள். வேலையில் சேர்வதை பற்றி முகிலன் கேட்டபொழுது இன்னும் ஒரு வாரத்தில் வேலையில் சேர்ந்து கொள்வதாக கூறினாள். அன்று அவள் எப்பொழுதும் போல் வகுப்பை முடித்துவிட்டு ஆட்டோ ஏறுவதற்காக ஆட்டோ ஸ்டாண்டை நோக்கி நடந்து வந்தாள். அப்பொழுது ஒருவன் பைக்கில் அமர்ந்தபடி இருவருடன் பேசிக் கொண்டிருக்க அபர்ணா அவனை உற்று பார்த்தாள். அவள் பயந்தது போல் நிரஞ்சன் தான் வண்டியில் அமர்ந்தபடி இருவருடன் பேசிக் கொண்டிருந்தான். அவர்கள் இருவரும் பார்ப்பதற்கே அடியாட்கள் போல் இருந்தார்கள். அபர்ணாவுக்கு வயிற்றில் புலியை கரைத்தது போல் இருந்தது.
இந்த ஜென்மத்தில் அவள் யாரை பார்க்க கூடாது என்று நினைத்தாலோ அவனே இவள் கண்ணெதிரே வந்து நிற்பான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவனை பார்த்தவுடன் அவள் ஞாபகத்திற்கு வந்த முதல் விஷயம், இவள் அழகை கேவலமாக பேசி அவளை நிர்வாணப்படுத்தி கையில் கிடைப்பதை கொண்டு அடிப்பான். அப்பொழுது 4 சுவற்றுக்குள் தன்னை மானபங்கப்படுத்தியவன் இன்று நடுத்தெருவில் வைத்து நம் மானத்தை வாங்கிவிடுவானோ என்று பயந்து அவன் பார்ப்பதற்குள் எங்கேயாவது ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று திரும்பி ஓட ஆரம்பித்தாள். அதற்குள் நிரஞ்சனும் அபர்ணாவை பார்த்துவிட உடனே வண்டியிலிருந்து இறங்கி அவளை அழைத்தபடியே அவளை துரத்த ஆரம்பித்தான். அவன் தன்னை பின்தொடர்வதை தெரிந்து கொண்டு அபர்ணாவும் வேகமாக ஓடினாள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பத்துவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.